வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோ பாலியல் குற்றவாளிகள் பட்டியல் இனி பொதுமக்களுக்கு திறக்கப்படுகிறதா? நீதிமன்றங்களை எதிர்த்து டக்ஃபோர்ட் அரசின் அதிரடி அறிவிப்பு. கனடாவில் வீடு விற்பனை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கர்ப்பிணிகள், முதியவர்கள் ஜாக்கிரதை. திரும்ப பெறப்படும் உயிரை பறிக்கும் உணவு. கனேடிய உணவு ஆய்வு முகமை பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. ஆண்டுக்கு 24% லாபம். கனடா தமிழர்களே உஷார், இப்படித்தான் உங்கள் பணத்தை திருடுகிறார்கள். யாரையும் நம்பாதீர்கள். கனடாவில் லட்சக்கணக்கில் மாபெரும் மோசடி. தமிழர்களே உஷார், உங்கள் ஐடியில் வரப்போகும் இந்த இரண்டு முக்கிய மாற்றங்கள். புதிய சட்டத்தால் வெடித்தது சர்ச்சை. தனியுரிமைக்கு ஆபத்தா? இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் பிரதமர் மார்க் கார்னியின் முதல் மத்திய பட்ஜெட் பாராளுமன்றத்தில் மயிரிழை வித்தியாசத்தில் நிறைவேறியது. இதன் மூலம் அவரது சிறுபான்மை லிபரல் அரசாங்கம் முன்கூட்டிய தேர்தலை தவிர்த்துள்ளது. இந்த நிதி திட்டத்துக்கு ஆதரவாக 170 வாக்குகளும் எதிராக 168 வாக்குகளும் கிடைத்தன. வரலாற்றிலேயே இரண்டாவது பெரிய பற்றாக்குறையான 78 பில்லியனை கொண்ட இந்த பட்ஜெட்டை கார்னி ஒரு தலைமுறை முதலீடு என்று வர்ணித்துள்ளார். பட்ஜெட் நிறைவேற பசுமை கட்சி தலைவர் எலிசபெத் மேயின் ஆதரவு தீர்க்கமானதாக அமைந்தது. கனடாவின் காலநிலை இலக்குகளை ஆதரிப்பதாக பிரதமர் கார்னி அளித்த உறுதியின் பேரிலேயே தான் ஆதரவளித்ததாக மே தெரிவித்தார். கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே இது மக்களின் வாழ்க்கை செலவு பிரச்சினையை தீர்க்காத கிரெடிட் கார்டு பட்ஜெட் என்று கடுமையாக விமர்சித்தார். இந்த பட்ஜெட் அடுத்த 5 ஆண்டுகளில் வர்த்தக உள்கட்டமைப்பு மற்றும் உற்பத்தி திறனுக்காக 140 பில்லியன் புதிய செலவினங்களை முன்மொழிகிறது. அதே சமயம் இந்த நிதி திட்டத்தை சமநிலைப்படுத்த வரும் ஆண்டுகளில் மத்திய அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை 10% குறைக்க கார்னி முன்மொழிந்துள்ளார். இந்த நடவடிக்கை அரசாங்க செயல்பாடுகளை மெதுவாக்கும் என்று எச்சரித்து பொதுத்துறை ஊழியர்களிடமிருந்து இது வலுவான விமர்சனத்தை பெற்றுள்ளது. சமீபத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து ஒரு எம்பி லிபரல் கட்சிக்கு தாவியதும் மற்றொருவர் ராஜினாமா செய்ததும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ பாலியல் குற்றவாளிகள் பதிவேட்டில் உள்ள சில தகவல்களை பொதுமக்களுக்கு திறக்க ஃபோர்ட் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட மசோதா ஆலோசனைகளுக்காக அடுத்த வாரம் அறிமுகப்படுத்தப்படும். மக்கள் தங்கள் அக்கம் பக்கத்தில் பாலியல் குற்றவாளிகள் இருந்தால் அதை அறிய விரும்புகிறார்கள் என்று பிரீமியர் டக்ஃபோர்ட் திட்டவட்டமாக தெரிவித்தார். நீதிமன்றங்கள் அல்லது சாசன சவால்கள் இந்த சட்டத்தை ரத்து செய்ய முயன்றால் நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுட்ஸை பயன்படுத்த தயார் என்றும் அவர் குறிப்பிட்டார். குழந்தைகளை பாதுகாப்பதே இதன் நோக்கம் என்று சொலிசிட்டர் ஜெனரல் மைக்கேல் ஹெர்ஸ்னர் தெரிவித்தார். சமீபத்திய வில்லன் பாலியல் வன்கொடுமை சம்பவம் மற்றும் குழந்தை ஆபாசப்பட வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் குறைந்தபட்ச தண்டனையை ரத்து செய்ததும் இந்த முடிவுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. தற்போது காவல்துறைக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த பதிவேட்டில் சுமார் 14,000 பேர்கள் உள்ளன. எந்த தகவல்களை பகிரங்கப்படுத்தலாம் என்பது குறித்து சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனைகள் நடத்தப்பட்டு அடுத்த வசந்த காலத்துக்குள் இது நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டம் பொதுமக்கள் சட்டத்தை கையில் எடுக்கும் செயல்களுக்கு வழிவகுக்கலாம் என்றும் சிவில் உரிமை கவலைகளை எழுப்புவதாகவும் முன்னாள் காவல்துறை அதிகாரி எச்சரித்துள்ளார். கனடாவில் நாடு முழுவதும் வீட்டு விற்பனைகள் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது குறைந்துள்ளதாக கனேடியன் ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் வெளியிட்ட புதிய தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதே நேரத்தில் அக்டோபர் 2025 மாதாந்த அடிப்படையில் சிறிய முன்னேற்றமும் தருவதாக அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. புதிய தரவுகளின்படி அக்டோபர் மாதத்தில் நாடு முழுவதும் 42,068 வீடுகள் விற்கப்பட்டன. இந்த எண்ணிக்கை அக்டோபர் 2024 ஒப்பிடும்போது 4.3% வீழ்ச்சியாகும். இருப்பினும் மாதாந்த அடிப்படையில், அதாவது செப்டம்பர் 2025 ஒப்பிடுகையில் 0.9% உயர்வு பதிவாகியுள்ளது. மேலும் கடந்த 7 மாதங்களில் 6 முறை மாதாந்த விற்பனை உயர்வு காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் மாத இடைநிலையின் பின்னர் அக்டோபரில் விற்பனைகள் மீண்டும் எதிர்பார்த்த பாதைக்கு திரும்பியுள்ளன என CREAவின் மூத்த பொருளாதார நிபுணர் சான் ஹாத்கார்ட் தெரிவித்தார். வட்டி விகிதங்கள் இப்போது ஊக்குவிப்பு அளவுக்கு அருகில் இருப்பதால் 2026க்கு முன்னேறும் போது வீட்டு சந்தை சுறுசுறுப்பாகும். ஆனால் பொருளாதார அசாதாரண நிலை இன்னும் தாக்கம் செலுத்தலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய உணவு ஆய்வு முகமை பேக் டு பேக் பிராண்ட் எனோகி காளான்களை திரும்ப பெற்றுள்ளது. இவற்றில் லிஸ்டீரியா மானோசைட்டோனஜிஸ் கிருமி தொற்று இருக்கக்கூடும் என்பதே காரணம். லிஸ்டீரியாவால் பாதிக்கப்பட்ட உணவு கெட்டுப்போன வாசனை அல்லது தோற்றம் இல்லாவிட்டாலும் நோயை ஏற்படுத்தும் என CFIA எச்சரித்துள்ளது. இதன் அறிகுறிகளாக வாந்தி, குமட்டல், தொடர்ச்சியான காய்ச்சல், தசைவலி, கடுமையான தலைவலி மற்றும் கழுத்து விறைப்பு என்று கூறப்பட்டுள்ளது. கர்ப்பிணிகள், வயதானவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்படலாம். கர்ப்பிணிகளுக்கு இது குறைப்பிரசவம், பிறந்த சிசுவுக்கு தொற்று அல்லது குழந்தை இறந்து பிறக்க காரணமாகலாம். கடுமையான சந்தர்ப்பங்களில் மரணம் கூட சம்பவிக்கலாம். எனவே இந்த காளான்களை உட்கொள்ளவோ, பயன்படுத்தவோ, விற்கவோ அல்லது விநியோகிக்கவோ வேண்டாம் என்று மக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கிச்சனரில் நிகழ்ந்த மரணம் ஒன்று தொடர்பாக 40 வயதான பெண் ஒருவர் மீது ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. வாட்டர்லூ ரீஜனல் போலீஸ் சர்வீஸுக்கு திங்கட்கிழமை மதியம் 12:50 மணியளவில் ஹைலாண்ட் ரோட் வெஸ்ட் மற்றும் பட்ரிஷியா அவென்யூ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் குழப்பம் நிகழ்வதாக அழைப்பு வந்துள்ளது. புலனாய்வாளர்கள் அங்கு சென்றபோது 44 வயதான கிச்சனர் பெண் ஒருவர் இறந்து கிடப்பதை கண்டனர். ஆரம்பத்தில் இது ஹோமசைட் என வகைப்படுத்தப்படவில்லை. எனினும் திங்கள் இரவு 9 மணிக்கு முன்பு 40 வயதான கிச்சனர் பெண் ஒருவர் மீது ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் குற்றம் சாட்டப்பட்டதாக போலீசார் அறிவித்தனர்.
புலனாய்வாளர்கள் இந்த இரு பெண்களுக்கும் ஒருவரையொருவர் முன்பே தெரியும் என்று நம்புகின்றனர். சம்பவம் நடந்த இடத்தை பற்றி பேசிய அந்த பகுதியின் முன்னாள் குடியுரிமையாளர் ஒருவர், அங்கே 20க்கும் மேற்பட்ட போலீஸ்கார்கள், 2 பிரான்சஸ் வாகனங்கள், 4 ஆம்புலன்ஸ் மற்றும் 3 ஃபயர் ட்ரக்ஸ் நின்றிருந்ததாக விவரித்தார். இது ஒரு டிவி ஷோ அல்லது ஹோரர் மூவி போல் இருந்தது என்று அவர் விவரித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் மேலதிக தகவல் உள்ளவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கேம்பிரிட்ஜ் மற்றும் வாட்டர்லூவில் உள்ள மால்களில் நடைபெற்ற தனித்தனி கொள்ளை முயற்சிகள் குறித்து காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திங்கட்கிழமை மாலை பைன்புஷ் ரோட், ஹெஸ்பெல் ரோட்டில் உள்ள கேம்பிரிட்ஜ் சென்டர் மால் மற்றும் வாட்டர்லூ கிங் ஸ்ட்ரீட் நார்த்தில் உள்ள ஹனஸ்டோகா மால் ஆகிய 3 பகுதிகளில் அதிகாரிகள் காணப்பட்டதாக காவல்துறை சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளனர். இருப்பினும் இந்த 3 சம்பவங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவையா என்பதை காவல்துறை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. கேம்பிரிட்ஜ் சென்டர் மாலில் தனது 3 வயது மகளுடன் இருந்த ரியானோ ஹேர் என்ற நேரடி சாட்சி அங்கு நடைபெற்ற பீதியை பற்றி விவரித்தார். சண்டா கிளாஸ் காட்சி அருகே பயங்கர நொறுக்கும் சத்தம் கேட்டதும் தான் மிகவும் அதிர்ந்து போனதாக தெரிவித்தார். அவர் பல சந்தேக நபர்களை கண்டதாகவும் சிறிது நேரத்தில் ஒரு காவலர் தனது துப்பாக்கியை முழுமையாக நீட்டியபடி வந்ததாகவும் பாதுகாப்பு காவலர்களும் விரைந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், ஒரு சந்தேக நபர் பிடிபட்டார், ஆனால் மற்றவர்கள் மாலில் உள்ள திரைப்பட அரங்குகள் ஓடிவிட்டதாக தெரிவித்துள்ளார். நாங்கள் அடிக்கடி ஷாப்பிங், பந்து வீச்சு, சினிமா என வரும் இந்த மாலில் இப்படி நடக்கும் என ஒருபோதும் நினைக்கவில்லை என்றும் அவர் தனது அதிர்ச்சியை வெளிப்படுத்தினார். கனடாவின் ஒட்டோவாவில் வசிக்கும் அட்னான் சிடிகி தனது ஓய்வுகால கனவுகள் சிதைந்து போனதாக வேதனை தெரிவித்துள்ளார். தன்னுடைய 31 வருட நம்பிக்கைக்குரிய நண்பர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முதலீடு திட்டத்தில் அவர் $303,623 பணத்தை இழந்துள்ளார். டொரண்டோவைச் சேர்ந்த HYWI capital என்ற நிறுவனத்தில் தனது வீட்டின் மீது இரண்டாவது அடமானம் வைத்து சிடிகி இந்த முதலீட்டை செய்துள்ளார். மாதம் 2%, ஆண்டுக்கு 24% அபார லாபம் தருவதாக உறுதியளித்த ஒப்பந்தத்தில் CEO mark Cummings எந்த ஆபத்தும் இல்லை என்று உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் 2 மாதங்கள் மட்டுமே பணம் கிடைத்துள்ளது. பின்னர் நிறுத்தப்பட்டது. சிடிகி பணத்தை திரும்ப கேட்டபோது மார்க் கமிங்ஸ் மற்றும் யூஜின் டோடரோவ் ஆகியோர் தாமதம் செய்துள்ளனர். அதிர்ச்சியளிக்கும் விதமாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக கூறப்படும் CEO Vlad மார்ச்செக் அது தன்னுடைய கையெழுத்து அல்ல என்றும் அது ஒரு மோசடி என்றும் தான் முன்பே நிறுவனத்தை விட்டு விலகிவிட்டதாகவும் கூறியுள்ளார். Ontario Securities Commission HYWI Capital நிறுவனமோ அல்லது கம்மிங்ஸோ ஒன்டாரியோவில் பத்திரங்களை விற்க பதிவு செய்யப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. நிபுணர்கள் 24% லாபம் என்பதை நம்ப முடியாத ரெட் பிளாக் என்கின்றனர். சிடிக்கு மட்டுமன்றி 1.5 மில்லியனுக்கும் அதிகமாக இழந்து பல முதலீட்டாளர்கள் இந்த மோசடியில் சிக்கியுள்ளனர். பணத்தை இழந்ததை விட நம்பிக்கையான நண்பர்களால் ஏமாற்றப்பட்டதே வேதனை அளிக்கிறது என்று சிடிகி கூறியுள்ளார்.
டொரண்டோவின் ஹபேஜ் டவுன் பகுதியில் நடந்த அநாகரிகமான செயல் தொடர்பாக 20 வயதுடைய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். நவம்பர் 16ஆம் தேதி வெல்ஸ்லி அண்ட் சோமாச் ஸ்ட்ரீட் பகுதியில் 10 வயது சிறுவன் ஒருவனிடம் ஸ்கூட்டரில் வந்த சந்தேக நபர் அநாகரிகமான செயலில் ஈடுபட்டதாக போலீசாருக்கு மதியம் 3:45 மணியளவில் தகவல் கிடைத்துள்ளது. பாதிக்கப்பட்டவரும் சந்தேக நபரும் முன்பின் அறியாதவர்கள். விசாரணையில் மே முதல் நவம்பர் 2025 வரை இவர் மேலும் 4 பேரிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டது தெரியவந்தது. பாதிக்கப்பட்டவர்களில் 13 வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தை, 18 வயதுக்குட்பட்ட இருவர் மற்றும் ஒரு பெரியவரும் அடங்குவர். நவம்பர் 15ஆம் தேதி கைது செய்யப்பட்ட இந்த நபர் மீது 15க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களில் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் டொரண்டோ போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் அல்பர்டாவில் வசிப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மாகாண அரசாங்கம் திங்களன்று ஒரு புதிய சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது நடைமுறைக்கு வந்தால் அல்பர்டா மாகாண அடையாள அட்டைகள், அதாவது ஓட்டுநர் உரிமங்களில் இரண்டு முக்கிய தகவல்கள் கட்டாயமாக ஒருங்கிணைக்கப்படும். அவை கட்டாய குடியுரிமை அடையாள குறிகள் மற்றும் தனிப்பட்ட சுகாதார எண்கள். இதுகுறித்து அமைச்சர் டேல் நாலி பேசுகையில், அல்பர்டா மக்கள் இனி சுகாதாரம் போன்ற சேவைகளை அணுக பல அட்டைகளை எடுத்துச் செல்ல வேண்டியதில்லை. பிறப்பு சான்றிதழை கூட காட்ட தேவையில்லை. ஏனென்றால் அது ஓட்டுநர் உரிமத்திலேயே இருக்கும். இது மக்களுக்கு ஒரு தடையற்ற அனுபவத்தை வழங்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த மாற்றங்கள் அல்பர்டாவில் எந்தவித கூடுதல் செலவும் இன்றி செயல்படுத்தப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இதே பில் 10 மசோதா ஹார்வெஸ்ட் பிரிசர்வ்ஸ் எனப்படும் பண்ணைகளில் வளர்க்கப்படும் எல்க் மற்றும் மான்வேட்டியை சட்டப்பூர்வமாக்கும் ஒரு அம்சத்தையும் கொண்டுள்ளது. இருப்பினும் இந்த புதிய அடையாள அட்டை முறை குறித்து சில விமர்சகர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த குடியுரிமை அடையாள குறிகள் பாகுபாடு காட்டுவதற்கும் மற்றும் தனிப்பட்ட தனியுரிமை மீறல்களுக்கும் வழிவகுக்கலாம் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். இந்த மசோதா சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டால் 2026ஆம் ஆண்டின் மத்தியில் இந்த புதிய ஒருங்கிணைந்த ஐடி முறை நடைமுறைக்கு வரும் என அமைச்சர் நல்லி தெரிவித்துள்ளார். வின்சர் போலீஸ் சேவை இணையவழி சிறுவர் விசாரணையொன்றை தொடர்ந்து 38 வயதான ரேண்டல் ஆர்தர் மோட் என்பவரை கைது செய்துள்ளது. அக்டோபர் 2025 போலீசின் ICE பிரிவினர் இந்த விசாரணையை தொடங்கினர். சந்தேக நபர் 15 வயது சிறுமி என்று நம்பிய ஒருவருடன் சமூக ஊடகத்தில் தொடர்பை ஏற்படுத்தி தகாத உரையாடல்களில் ஈடுபட்டு நேரில் சந்திக்கவும் ஏற்பாடு செய்ததாக போலீசார் கூறுகின்றனர். மேலும் அவர் 12 வயது என்று நம்பிய மற்றொரு சிறுமியுடனும் தொடர்பில் இருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து நவம்பர் 14 அன்று மூடி என்பவர் டூகோல் அவென்யூ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவர் மீது 16 வயதுக்குட்பட்டோருடன் குறிப்பிட்ட குற்றவியல் நோக்கங்களுக்காக தொலைத்தொடர்பு கொண்டதாக 2 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் ICE பிரிவையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளலாம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்க விக்டிம் சர்வீஸ் பிரிவு தயாராக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் குறித்து மிக அவதானத்துடனும் மிக எச்சரிக்கையாகவும் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.